வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு 102 தொகுதிகளில் சற்று முன் தொடங்கியது. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலும் இன்று நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு மையங்களுக்கு மாலை 6 மணிக்குள் வரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள துபாய் சர்வதேச விமான நிலையம் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று விமான நிலைய தலைமைச் செயல் அதிகாரி கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கியது. தமிழகம், புதுச்சேரி உட்பட 17 மாநிலங்கள் மற்றும் 4 யூனியன் பிரதேசங்களில் இடம்பெற்றுள்ள 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. வாக்காளர்கள் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்களிப்பதற்காக வந்த வண்ணம் உள்ளனர். சில வாக்குச்சாவடி மையங்களில் காலையிலேயே மக்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வாக்குப்பதிவுக்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 1,63,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 39, ராஜஸ்தானில் 12 தொகுதிகள், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மற்றும் மேகாலயாவில் தலா 2 தொகுதிகள், உத்தராகண்ட், அஸ்ஸாம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா 5 தொகுதிகள், பீகாரில் 4 தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் 6 தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் 3 தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. சத்தீஸ்கர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, அந்தமான் நிக்கோபார், ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிக்கும், லட்சத்தீவு மற்றும் புதுச்சேரியில் தலா ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலோடு அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்திலும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கியது. 3 லட்சம் ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வாக்காளர்கள் எவ்வித சிரமமும் இன்றி வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் மொத்தம் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பதற்றமான 44,800 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படவுள்ளன. பாதுகாப்பு பணியில் 1,30,000 காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவப் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் மொத்தம் 6 கோடியே 23 லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
இதில் 10,92,000 பேர் முதல் முறை வாக்காளர்கள் ஆவர். வாக்குப்பதிவு தொடங்கியுள்ள நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்காளர்கள் வாக்களிக்க ஆர்வமுடன் வந்த வண்ணம் உள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெயிலின் தாக்கம் ஏற்படுவதற்கு முன்பே வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கில் வாக்காளர்கள் காலையிலேயே நீண்ட வரிசையில் நிற்பதாக அவர்கள் மேலும் கூறுகின்றனர்.
தேனி மக்களவைத் தொகுதியில் மொத்தமுள்ள 1788 வாக்குச்சாவடி மையங்களில் சற்று முன்பு வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே வாக்காளர்கள் வரிசையில் நின்று தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். வாக்குச்சீட்டு அல்லது இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட 13 வகையான அடையாள ஆவணங்களை சரிபார்த்த பின்னர் வாக்காளர்கள் வாக்கு செலுத்த அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். வாக்காளர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் வேட்பாளர்கள் மற்றும் சின்னங்களின் விவரங்கள் ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்களுக்கும் வெளியே ஒட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான வாக்குச்சாவடி மையங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை, ஆரணி ஆகிய இரு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியில் 1722 வாக்குப்பதிவு மையங்களிலும், ஆரணி மக்களவைத் தொகுதியில் 1760 வாக்குப்பதிவு மையங்களிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வமுடன் 7 மணி முதலே வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வாக்குப்பதிவு பணிகளுக்காக 13,928 பணியாளர்கள் அமர்த்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு பணிகளுக்காக மத்திய இராணுவப் படையினர், உள்ளூர் காவலர்கள், ஊர்காவல் படையினர் என 3863 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆகாசவாணி செய்திகளுக்காக திருவண்ணாமலை என். ரவிச்சந்திரன்.
மாலை 6 மணிக்குள் வாக்குச்சாவடி மையத்திற்கு வரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடியிலிருந்து அவர்களது வீடுகளுக்கும் கட்டணமின்றி பயணம் செய்வதற்கான போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். சைக்சம் கைபேசி செயலி அல்லது 1950 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையே வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களின் வரிசை நிலையை erolls.tn.gov.in queue என்ற இணையதளத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம் என்றும் திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நல்லாட்சி நாடு பெற தூரம் ஒன்றும் பாரம் இல்லை, பல ஊரை தாண்டி வந்தோம்.
நாட்டுப்பற்று தீரவில்லை, கடமையாற்ற ஓடி வந்தோம், தலையெழுத்தை மாற்ற வந்தோம்.
காசு பணம் பொருட்டு இல்லை, ஓட்டு போட இங்கு வந்தோம். இந்த உலகம் உன்னை போற்றும் ஐயமில்லை.
வாக்குரிமை, இது நம் உரிமை. வாக்குரிமை, இது உங்கள் கடமை.
தேர்தலில் வாக்களிப்பது நமது உரிமை மட்டுமல்ல, அனைவரது கடமையும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவையொட்டி அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், வலுவான வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் வாக்களிப்பது அவசியம் என்று கூறியுள்ளார். எனவே அனைவரும் தவறாது தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமாரும் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்று அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட மாற்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், பாஸ்போர்ட், பான் கார்டு, புகைப்படத்துடன் கூடிய வங்கி மற்றும் அஞ்சலக கணக்கு புத்தகங்கள், மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பணி அடையாள அட்டை, தொழிலாளர் நலத்துறை செயல்படுத்தும் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீடு அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, மக்களவை சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை போன்றவற்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை வானொலியின் செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சி இன்றிரவு 8 மணிக்கு FM rainbow அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள துபாய் சர்வதேச விமான நிலையம் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று விமான நிலைய தலைமைச் செயல் அதிகாரி கூறியுள்ளார். பெரும் எண்ணிக்கையிலான பயணிகள் காத்திருக்கும் நிலையில் எமிரேட் மற்றும் ஃப்ளை துபாய் விமானங்களுக்கான புறப்பாடு முனையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பெய்த வரலாறு காணாத பெருமழை காரணமாக ஐக்கிய அரபு எமிரேட் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக பல விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி 9 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 192 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் 53 பந்துகளில் 78 ரன் எடுத்தார். 193 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி 19.1 ஓவரில் 183 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் அசுதோஷ் சர்மா 28 பந்துகளில் 61 ரன் எடுத்தார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி பிரான்சின் அல்போனா வெலுயெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்றில் இந்த இணை 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ராபர்ட் இவான் கிங் இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியின் பிளே ஆஃப் சுற்றில் ஒடிசா அணி இன்று கேரளா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு 102 தொகுதிகளில் சற்றுமுன் தொடங்கியது. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தலும் இன்று நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு மையங்களுக்கு மாலை 6 மணிக்குள் வரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள துபாய் சர்வதேச விமான நிலையம் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று விமான நிலைய தலைமைச் செயல் அதிகாரி கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.